ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Pakkiyam channel. நான் இந்த வீடியோவில் அப்துல் கலாம் அவர்கள் பற்றின ஒரு கவிதையை வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது நான் ஏன் எழுதினேன் அப்படின்னா, எழுச்சி தீபங்கள் புக்கு படிக்கும்போது அவர் எழுதியிருக்கிறாரு, இந்த மண்ணோடு மண்ணாகிடணும், மறுபடியும் இந்த மண்ணிலே பிறக்கணும்னு எழுதியிருக்கிறாரு கடவுள்கிட்ட வேண்டி. அப்படி அவர் எழுதியிருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எவ்வளோ பெரிய தேசப்பற்று இருந்தால் இப்படியெல்லாம் எழுத முடியும் ஒரு மனுஷனால் அப்படின்னு தோணுச்சு. அண்ட் என்னென்னா, அவர் நிறைய விஷயங்களை நான் என்ன மாதிரி பீப்புள் இப்போ வெளியிலேருந்து பார்க்குறாங்கன்னா, நம்மெல்லாம் நாட்டுக்கு செஞ்சதை விட அவர் அதிகமாக தான் செஞ்சுருக்காரு. அப்படின்னா கூட மறுபடியும் இங்கே பிறந்து ஏதோ ஒரு சேவையை தொடரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்ல, அப்படி தான் தோணுச்சு. ஸோ அந்த ஒரு லைனை எடுத்துகிட்டு நான் எழுதுனது தான். ஸோ எல்லோரும் கேளுங்க. கலாம் அவர்களே, கால ஓட்டத்தில் காலன் உங்களது உடலை எடுத்துக்கொண்டான். உங்களது எண்ணங்களை இந்த தேசத்தின் அங்கங்களாகிய நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இந்த மண்ணோடு மண்ணாக நீங்கள் கலந்த பின்பும் கூட இம்மண்ணிலே உங்களை மீண்டும் உயிர் பெற தூண்டியது எது கலாம் அவர்களே? இந்த தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்ததன் விளைவா, அல்லது இத்தேசத்தின் பாதுகாப்பிற்காக நீங்கள் எடுத்த நடவடிக்கைகளின் விளைவா, அல்லது மழலைகளோடு உங்களின் உரையாடலை பாதியிலே விட்டு சென்றதன் விளைவா? எது உங்களை மீண்டும் உயிர் பெற தூண்டியது? இந்த தேசத்திற்காக எந்த சேவையை நீங்கள் தொடர விரும்புகிறீர்கள் கலாம் அவர்களே?